மூன்று வேளாண் சட்டத்தை ரத்து செய்ய கோரி மண்டை ஓட்டுடன் விவசாயிகள் மறியல். கடந்த ஆண்டு பாராளுமன்றத்தில் மூன்று வேளாண் சட்டங்களை மத்திய அரசு நிறைவேற்றியது. இந்த சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தொடர் போராட்டங்களில் கடந்த நூறு நாட்களுக்கு மேலாக ஈடுபட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் மூன்று வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி பல்வேறு விவசாய அமைப்புகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்று தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்புச் சங்கத்தின் மாநில தலைவர் அய்யாக்கண்ணு தலைமையில் trichy karur பைபாஸ் சாலையில் மண்டை ஓட்டுடன் அரை நிர்வாணமாக மூன்று வேளாண் சட்டங்களையும் திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வேளாண் சட்டங்கள் அடங்கிய கோப்புகளை கிழிக்க முயற்சித்த பொழுது காவல்துறையினர் அவற்றை பறிக்க முயற்சித்தனர். இதனால் விவசாயிகளுக்கும் காவல்துறைக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். விவசாயிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அய்யாக்கண்ணு அவர்கள் பேசுகையில், மோடி அரசு பதவியேற்ற பொழுது விவசாயிகளுக்கு இரட்டிப்பான விலை தரும் என்று தெரிவித்தார். ஆனால் இதுவரை தரவில்லை. விவசாயிக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். விவசாயிகள் வாங்கிய கடனுக்கு பணத்தை கட்ட வேண்டும் என வங்கி அதிகாரிகள் தொடர்ந்து வற்புறுத்தி வருகின்றனர். விவசாயி தற்பொழுது விவசாய பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்றால் காவல்துறை அவர்களை பிடித்து அபராதம் விதிக்கின்றனர். மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுத்து விவசாய பொருட்களுக்கு உரிய விலையை பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பதினெட்டு ரூபா வித்ததா இரண்டு மணி நேரம் ஐம்பத்தி நாலு ரூபா தரேனாரு. இப்ப பதினெட்டு ரூபா எண்பத்தெட்டு பைசா தான். ஒரு டன் கரும்பு ரெண்டாயிரத்தி எழுநூறு வித்ததா எட்டாயிரத்தி நூறு தரேனாரு. ஆனா ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது தான். இரண்டு மடங்கு லாபம் தரேன்னு ஏமாத்திட்டாரு. அதை ஏமாத்துறது தான் மூன்று வேளாண் சட்டத்தை போட்டாங்க. டெல்லியிலே விவசாயிகள் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாசமா போராடுறாங்க. அந்த மூன்று வேளாண் சட்டத்தை எரிப்பதற்கு தான் கொண்டு வந்திருக்கின்றோம் இன்னைக்கு நாங்க இங்க. அதே போல நெல்லுக்கு நியாயமான விலை கொடுக்கவில்லை, கரும்புக்கு நியாயமான விலை கொடுக்கவில்லை. கொரோனால எல்லாத்துக்கும் பயங்கரமா இருக்கு. ஆனா என் வாழையை வெட்ட முடியல, என் பூவை விற்க முடியல, என்னுடைய கரும்பை விற்க முடியல, காய்கறியை விற்க முடியல. ஆனா என்னை வந்து வங்கி மேலாளர்கள், வங்கியினுடைய அடியாட்கள் விவசாயி வீட்டுக்கு வந்து மிரட்டுறான், நீ வெளியே வந்துரு, நான் உன் பெட்ல போய் படுத்துக்கிறேங்கிறான், நான் பணம் கொடுத்தாதான் போவேங்கிறான். இந்த கொடுமையெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஒத்தி வைக்க வேண்டும் என்று நாங்கள் உச்ச நீதிமன்றத்திலே கேஸ் போட்டிருக்கிறோம். இந்த அரசு அதற்கும் மத்திய அரசு செய்சாய்க்க வேண்டும், மூன்று வேளாண் சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும் என்று இன்று பாருங்க மண்டோடு ஆயிட்டான் விவசாயி. இனிமேல் இப்படிதான் அலைவான் மண்டோடு, இந்த கையில எலும்பு கூட வச்சுதான் அலைய விவசாயிக்கு வழியே இல்லை என்பதற்கு இந்த போராட்டம் நடத்துகிறோம். விவசாயி விளைபொருளுக்கு கொண்டு போனா போலீஸ் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இந்த பாருங்க, இப்ப கண்டா ஒரு நாலஞ்சு பேரை பிடிச்சாங்க விவசாயிய. பூவை கொண்டு போனா பிடிச்சிக்கிறாங்க, வாழைக்காயை கொண்டு போனா பிடிச்சிக்கிறாங்க, உரம் கொண்டு போனா பிடிச்சிக்கிறாங்க. எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டம். போதும்.